சென்னை காவல்துறைக்கு ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி எட்டு கோடி செலவில் எண்பத்தஞ்சு அதிநவீன இருசக்கர வாகனம் வாங்கப்பட்டது. எழுபத்தி நாலு கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு கோடி அளவில் எண்பத்தி அஞ்சு பைக்கு. அப்போ ஒரு ஒரு பைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. யோசனை பண்ணி பாருங்கள். ஆற்று தண்ணியை அப்பா குடித்தா என்ன, அம்மா குடித்தா என்னன்ற மாதிரி மக்கள் வரி பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிங்கன்னா பாருங்கள். எண்பத்தஞ்சு லட்ச ரூபா பைக்கு ஒன்று. அந்த பைக்கை பார்த்தா நம்ம டிவிஎஸ் ஸ்கூட்டி மாதிரி தான் தெரியுது. அது ஒன்றும் ஹார்லி டேவிட்சனோ இல்லை டுகாட்டியோ இல்லை பிஎம்டபிள்யூ ஃபராரி இந்த மாதிரி அதிநவீன வசதிகள் கொண்ட ஸ்போர்ட்ஸ் பைக்கெல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு டிவிஎஸ் ஸ்கூட்டி மாதிரி தான் தெரியுது. அது எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஒரு பைக்கோடைய விலை. மீண்டும் மீண்டும் திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டாள் ஜனங்க அந்த கட்சிக்கே வாக்கு செலுத்தினா இந்த பைக்கு எண்பத்தஞ்சு லட்சம் இல்லை, ஒன்றரை கோடி ரெண்டு கோடின்னு கூட கணக்கு காட்டுவாங்க. மக்கள் தான் புரிஞ்சிக்கணும், தெளிவடைஞ்சிக்கணும். எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி இந்தியாவில் ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிற கார்கள் வாங்கலாம். பைக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கணக்கு சொல்லியிருக்காங்கன்னா இதான் யார் கேட்க போகிறா? கேட்டால் வழக்கு, சிறை. மக்கள் வரி பணம் தானே. உன்னால் முடிஞ்சதை நீ அடி, என்னால் முடிஞ்சதை நான் அடிக்கணும்னா அதிமுக திமுக மாற்றி மாற்றி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு கட்சிக்கும் ஐநூறு ஆயிரத்துக்கும் மாற்றி மாற்றி இந்த முட்டாள் ஜனங்க வாக்கை போட்டுட்டு ரோட்டில் நின்று கத்திக்கிட்டு கிடக்குது.